இந்த காணொலியிலே நாங்கள் அழுங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காணொலியில நான் போடுறேன் பாருங்க. அது அழுங்கன்னு சொல்றது முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதன் காலமெல்லாம் முடிஞ்சுதோ தெரியல, அகழ்ந்திருக்கு என்னவோ அகழ்ந்து அதுக்குள்ள வாழ்ந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் அங்கால போன அப்புறம் கிட்ட எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. உலகத்தினுடைய இருப்பிற்கு உள்ள வைக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளுள் இந்த மண்ணரிப்பு ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. கூடுதலா அதுக்குள்ள நிக்கல என்ன இருக்குதோ என்ன மாதிரியோன்னு தெரியல. தனியாக போகிற வழியா நான் ஒன்றையும் பார்க்கல. நீங்கள் கண்டிருப்பீங்க நினைக்கிறேன். ஒரு குகை மாதிரி இருக்கு. சட்டங்கள் இறுக்கமாக கைக்கொள்ளப்பட்டு இந்த நடவடிக்கைகள் தடுக்கப்படுகின்றன. வாழணும் என்று ஒரு சந்தர்ப்பம் வரைக்குள்ள இந்த கொடியில வந்து ஒரு துண்டை வெட்டினா டக்குண்டு கடிக்கும். இதுல ஏதாவது கையை வச்சிங்கன்னா சரி டக்குண்டு கடிக்கும். அவ்வளவு மரங்களை நடுவதற்கும் அதனை வளர்ப்பதற்குமான ஆர்வத்தை நாங்கள் ஏற்படுத்தணும். அதனோடு இயற்கையாக இடம்பெறுகின்ற மண்ணரிப்பு தொடர்பான ஒரு காட்சி தாங்க முடியாத வேதனையா இருக்கின்ற ஒரு இந்த காட்டில் வாழ்கின்ற எறும்புகள், கட்டெறும்புன்னு சொல்றது, மிக கரடிகள், யானைகள், ஏனைய மிருகங்கள் எல்லாம் வாழ்ற மிகப்பெரிய காடு, ஆழமான காடு, மனித நடமாட்டங்கள் இல்லாத மிகப்பெரிய ஆழமான காடு. அந்த ஆழமான காட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மண் அரிப்பினுடைய காட்சிகளை பாருங்க. முக்கியமான விஷயத்தை எங்களுடைய சிறுவர்களுக்கு தெரியப்படுத்தும். ஒரு நூறு அடிக்கு மேல் உயரமான மரங்கள். இதற்காகத்தான் நாங்கள் மரங்களை வளர்க்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்கின்றார்கள். தாழ்வான பகுதி ஏற்படுத்தப்பட்டிருக்கும் இந்த இயற்கையான வெள்ளப்பெருக்கினால் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த ஒரு நல்ல விஷயத்தை நாங்கள் செய்தவர்களாக இருப்போம். ஆகவே இது ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவு இந்த காணொளிக்கும் எனக்கும் இருக்கும் என்று நம்பிக்கொண்டு வாங்கோ காணொளிக்குள்ள. உலகத்தினுடைய இருப்பிற்கு உள்ள வைக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளுள் இந்த மண்ணரிப்பு ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதாவது மனிதர்களுடைய மண் அகழ்வு காரணமாக அல்லது மனிதர்கள் காடுகளை அழிப்பதன் ஊடாக மிகப்பெரிய ஆபத்தாக இந்த மண்ணரிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். இதனால் தான் இந்த மண் அகழ்வு மற்றும் ஏனைய பணிகளுக்காக சட்டங்கள் இறுக்கமாக கைக்கொள்ளப்பட்டு இந்த நடவடிக்கைகள் தடுக்கப்படுகின்றன. இது இயற்கையாக சில இடங்களில் ஏற்படுவதுண்டு. அதாவது காடுகளில் மழை வெள்ளம் ஏற்படுகின்ற போது மழையின் காரணமாக ஏற்படுகின்ற வெள்ளத்தினால் மண் இயற்கையாகவே அரிக்கப்படுகின்றது. ஆனாலும் காடுகளில் மண்ணரிப்பு ஏற்படுகின்ற போது அதனுடைய ஆபத்து அல்லது அதனுடைய பாதிப்பு மிக குறைவாக இருக்கும். ஏனென்றால் காடுகளில் மரங்கள் மிக அதிகமாக வளர்ந்திருப்பதனால் அதனுடைய தாக்கம் மிக குறைவாக இருக்கின்றது. இந்த காணொளியிலே நாங்கள் இந்த மண்ணரிப்பு தொடர்பான ஒரு இயற்கையாக இடம்பெறுகின்ற மண்ணரிப்பு தொடர்பான ஒரு காட்சியை இந்த காணொளியில் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது இயற்கையிலே மனிதர்களால் அல்லது பிற தேவைகளுக்காக ஏற்படுத்தப்படுகின்ற இந்த மண் அரிப்பை தவிர இங்கு இயற்கையாகவே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு மண் அரிப்பினுடைய பாதிப்பு அல்லது அதனுடைய காட்சிகளை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மிக அழகான காட்சியாகவும் இருக்கும். எனினும் மனதிற்குள் ஒரு நெருடல் இருக்கும். இந்த மண் அரிப்பு இப்படி தொடர்ந்து இடம்பெற்று கொண்டே இருக்குமானால் இந்த நாங்கள் வாழ்கின்ற இந்த அழகான உலகத்தினுடைய இருப்பு எப்படி இருக்க போகின்றது எதிர்காலத்தில், அல்லது நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்காக இந்த உலகத்தை எப்படி விட்டு செல்ல போகின்றோம் என்கின்ற ஒரு கேள்வி எழத்தான் செய்கின்றது. மிக ஒரு ஆழமான காடு, மனித நடமாட்டங்கள் இல்லாத மிகப்பெரிய ஆழமான காடு. அந்த ஆழமான காட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த மண் அரிப்பினுடைய காட்சிகளை பாருங்கள். நான் ஒரு ஆரம்ப இடத்தில், அதாவது இந்த இடத்தில் மண் அரிக்கப்படுகின்ற ஒரு ஆரம்ப இடத்தில் தான் நான் இந்த காட்சிகளை பதிவிட்டிருக்கிறேன். பாருங்கள், மிக உயரமான மரங்கள். நீங்கள் நினைக்கின்ற மாதிரி சிறிய சிறிய மரங்கள் அல்ல. இந்த மரங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு மேல் உயரமான மரங்கள், மிக வளர்ந்த காடு, மிகப்பெரிய காடு. இந்த காட்டினுடைய ஒரு பகுதியில் தான் இந்த காட்சிகளை நான் பதிவிட்டிருக்கின்றேன். இந்த மரங்களுடைய வேர்களை பாருங்கள். அப்படியே இதற்காகத்தான் நாங்கள் மரங்களை வளர்க்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்கின்றார்கள். அதாவது பெரியவர்கள் எங்களை மரங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். இதற்காகத்தான் இந்த மண்ணரிப்பை எவ்வளவு முடிந்த அளவு இந்த வேர்கள் தடுத்து நிற்கின்றது. வேர்களையும் கடந்துதான் இந்த மண்ணரிப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த வேர்கள் இல்லாமல் இருந்தால் இங்கு மிகப்பெரிய ஒரு ஆறு அல்லது மிகப்பெரிய ஒரு தாழ்வான பகுதி ஏற்படுத்தப்பட்டிருக்கும் இந்த இயற்கையான வெள்ளப்பெருக்கினால். பாருங்க, இந்த மரத்தினுடைய எல்லா வேர்களும் அப்படியே வெளியில தெரிகிற ஒரு அமைப்பாக இருக்குது. நீங்க பார்க்கக்குள்ள இது ஒரு சிம்பிளா இருக்கும். நான் இந்த காடுகளுக்குள்ள போய் பார்க்கக்குள்ள மிகவும் ஒரு ஆபத்தான நிலைமையாக தான் இதை நான் மனசுக்குள்ள எடுத்துக்கொண்டேன். ஏன்னா மிகப்பெரிய வேர்கள் எல்லாம் அப்படி அடிச்சு அது ஒரு வெட்ட வெளியா இருக்குது. அப்படி அந்த வேர்கள் கீழே மண்களே மண்ணே இல்லாத அளவுக்கு அந்த தண்ணி பாஞ்சு அப்படி அரிச்சிட்டு. இதுக்குள்ள முக்கியமான ஒரு விஷயத்தை பாருங்க. இந்த இயற்கையில இருக்கிற ஒரு விஷயம் இந்த எறும்புகள். இந்த எறும்புகளை நீங்க பார்த்துருக்கிறீங்களோ தெரியல, அல்லது இந்த எறும்பிட்ட கடி வேண்டினாக்களும் இருப்பீங்க. மிக வேதனையா இருக்கும், சரியான ஒரு தாங்க முடியாத வேதனையா இருக்கின்ற ஒரு இந்த காட்டில் வாழ்கின்ற எறும்புகள், கட்டெறும்புன்னு சொல்றது மிக கூட்டமாக வாழும். அதோட இந்த எறும்புகளை பாருங்க, இவ்வளவு சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்குது. அதாவது சுறுசுறுப்புக்கு உதாரணத்தை சொல்லுவார்கள், எறும்புகளை போல சுறுசுறுப்பாக இருக்க வேணும்னு சொல்லி. அதுக்கு இதுதான் உதாரணம். வடியா காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், என்னாலேயே படம் எடுக்க முடியல, அவ்வளவு வேகமாக செயற்பட்டு கொண்டிருக்கு. நான் நல்லா அவையில கொஞ்சம் சூம் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஆக்களை பார்க்கக்குள்ள உங்களுக்கு பெரிய ஆக்கள் போல தெரியும். பட் அப்படி இல்லை, ஒரு சிறிய ஆக்கள் தான். சிறியாண்டு சாதாரணமாக நீங்கள் அந்த ஊர்களுக்குள்ள பார்க்குற எறும்புகளை விட கொஞ்சம் பெருசாக இருப்பினும் கட்டெறும்புன்னு சொல்றது மிக வேதனையாக இருக்கும். கடிக்கும்னு சரி டக்குண்டு கடிக்கும். இதில் ஏதாவது கையை வச்சிங்கன்னா சரி டக்குண்டு கடிக்கும். அவ்வளவு அந்த சுவடு எடுக்கிற தன்மை இதுக்கு இருக்குது. மிக வேகமாக எங்கேயோ போய் கொண்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த ஆறாம் மாதம் இந்தியாவில் ஒரு பத்தாம் மாதம் வந்துட்டா மழை காலம் தொடங்கிடும். அதுக்கிடையில் இந்த உணவுகளை சேர்த்து சேமித்து வைப்போம் என்று சொல்லி எல்லாரும் வெளிக்கிட்டு எங்கேயோ போய்கொண்டிருக்கணுமோ தெரியல, உணவுகளை தேடி அவ்வளோ வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கணும். ஸோ நாங்கள் அவையில அப்படியே பார்த்துட்டு இங்கே அதை தொடர்ந்து பார்த்து கொண்டு பாருங்க அந்த காட்சிகளை. எவ்வளோ உயரத்துக்கு அப்படியே வேர்கள் வேர்கள் மேலே இருக்குது, ஒரு மேற்படையிலான் வேர்கள் இருக்குது. அதுக்கு கீழால் அந்த வேர்களை கடந்து அப்படியே கீழால் மண்ணெல்லாம் அரிச்சு கொண்டு போயிட்டுது. அப்படியா பாருங்க. இதுக்குள்ள நான் சில முக்கியமான விஷயங்களையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. அதுக்குள்ள அந்த ஒரு இந்த குகை மாதிரியான ஒரு ஷேப் ஒன்று இருக்குது. அதுக்குள்ள நான் நினைக்கிறேன் இந்த ஏதாவது ஒரு மிருகங்கள் உயிர் வாழ்றதுக்கான, மிருகங்களுடைய வாழ்விடங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படியான காடுகளுக்குள்ள இப்படியான பள்ளங்களுக்குள்ள கூடுதலாக இந்த சில மிருகங்கள் இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், அந்த மிருகங்கள் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க, இந்த பெரிய ஒரு வீரமரம், இதுதான் வீரமரம்னு சொல்றது. வீரமரம் கூடுதலாக விறகுக்கு பாய்ப்பினம் மிக ஈட்டை வந்து கூடுதலாக தரக்கூடிய ஒரு மரமாக இருக்குது. இது வந்து காடுகளுக்குள்ள, இது வந்து பாதுகாக்கப்பட்ட வனங்களுக்குள்ள இதெல்லாம் வெட்ட இயலாது, அல்லது இதில் வந்து நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண இயலாது. இது வந்து அனுமதிக்கப்பட்ட இடங்களில் வட்டி பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்குள்ள இந்த விறகு வந்து சரியான ஹீட்டாக இருக்கும். அவ்வளவு ஒரு நல்ல பலமான ஒரு மரமாக இந்த மரம் இருக்குது. நான் ஒரு கடந்த வான காணொலியில் ஒரு பழம், அந்த வீரப்பழம்னு சொல்லி போட்டுருவேன். இந்த மரத்தில் இருந்து, அதாவது இந்த வகையான மரத்தில் இருந்து தான் அந்த பழங்கள் பறிக்கப்படுறது. பாருங்க, அப்படியே தொடர்ந்து இந்த வேர்கள் அரிக்கப்பட்டு தொடர்ந்து அரிக்கப்பட்டு இருக்குது. இப்போ ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு சிறிய ஒரு நீரோட்டமாக இருந்த இடமா இருந்திருக்குமே முதல், இப்போ இது அப்படி ஒரு பெரிய இடமா வந்துட்டு. இதில் பாருங்க, ஒரு குருவிக்கூடு ஒன்று இருக்குது. பார்க்க தெரியுமான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. குருவிக்கூடு நான் நினைக்கிறேன் பதிவில் கட்டியிருக்கிறேன். பதிவில் கட்டியிருந்தபடியால் அல்லது சில வேளை இது அந்த முட்டையிட்டு குஞ்சு விரிச்சு அதன் காலமெல்லாம் முடிஞ்சுதோ தெரியல. ஏனண்டா குருவிகள் கூடுதலாக ஒரு தடவை கூட கட்டி போட்டு அந்த கூட்டில் முட்டையிட்டு குஞ்சு விரிச்சு அதுக்கு பிறகு எல்லாரும் பறந்துருவினம். ஸோ அப்படியான கூட தெரியல. அந்த தண்ணிக்கு அடிபட்டு வந்து இதில் பாய இந்த பாய்ந்த வெள்ளத்தில் அடிபட்டு வந்து அப்படியே இருக்கணும். ஸோ அந்த கற்கள் எல்லாம் வந்துட்டு பெரிய பெரிய கற்கள், அந்த தண்ணி ஓடி இந்த நீரோட்டத்துக்கு அரிச்சு ஓடி அப்படியே கற்கள் எல்லாம் வந்துட்டு நான் நினைக்கிறேன் காலப்போக்கில் இது வந்து மிகப்பெரிய ஆறாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்க, அங்கால அப்படியே தெரியுது அந்த மண் அரிச்சு அரிச்சு பாதைகள் எல்லாம் அந்த ஆறுகள் அப்படியே ஏற்ப ஆறு மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறத நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இந்த கரையில் பாருங்க, இது ஒரு ஒரு அந்த என்ன சொல்றது அந்த அகழ்ந்திருக்கு, என்னவோ அகழ்ந்து அதுக்குள்ளே வாழ்ந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் அங்கால போன பிறகு கிட்ட எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நீ பாருங்க, ஒரு கொஞ்சம் தண்ணி நிற்கிது. இந்த கோடை காலத்துலேயும் தண்ணி நிற்கிது. ஆனால் இப்போ இந்த வருஷம் கூடுதலாக மழையும் பெய்து கொண்டிருந்தது தானே, அதால் தண்ணி நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஆறு, அதாவது இந்தியாவில் பார்க்க பார்க்க ஆறுன்ற அளவு வந்து கூடிக்கொண்டே போகுது. நான் ஸ்டார்ட் பண்ணினது வந்து தொடக்கத்தில், அதாவது ஆறு வந்து அந்த இடத்துல தான் தொடங்கிது. அங்கே இருந்தால் நான் மண் அரிக்க வலிக்கிட்டு இருக்கு. அப்படியே அரிக்க வலிக்கிட்டு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்படி அதனுடைய ஆழம் வந்து கூடிக்கொண்டே போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இந்த சைடில் பாருங்கள், இந்த இந்த மண் அரிச்ச இடத்துல இந்த வேர்களுக்கு கீழே பாருங்கள், இந்த சில இடங்கள் இந்த குகைகள் மாதிரி இருக்குது, சின்ன சின்ன குட்டி குட்டி அந்த குகைகள் மாதிரி. நான் நினைக்கிறேன் இதுக்குள்ளே பாதுகாப்பாக ஏதாவது மிருகங்கள் இல்லை ஊர்வன ஏதாவது வாழ்கிற இடங்களாக இருக்கும். பார்ப்போம். அதை தொடர்ந்து இந்த காட்டை பாருங்க. நீங்கள் சின்ன காடுன்னு நினைப்பீங்க, அப்படி இல்லை. இது வந்து மிகப்பெரிய காடு. இந்த காடுகளுக்குள்ள கூடுதலாக இந்த கரடிகள், யானைகள், ஏனைய மிருகங்கள் எல்லாம் வாழ்கிற மிகப்பெரிய காடு, சின்ன காடு இல்லை. இதை பாருங்க, இது வந்து இந்த தண்ணி கொடின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறீங்களோ தெரியல. இந்த காடுகளுக்குள்ளே வந்து இருக்கிற தண்ணீர் கொடின்னு சொல்லுவேன். இந்த கொடியை வந்து வெட்டி, இதை வெட்டக்கூடாது உண்மையில். இந்த இடங்களெல்லாம் காடுகளில் இந்த கொடியெல்லாம் வெட்டக்கூடாது. நான் அந்த கேள்விப்பட்ட இதை வச்சு கொண்டு சொல்கிறேன். இந்த கொடியை என்ன செய்யணும்னு சொன்னால், தண்ணீர் இல்லாமல் காடுகள் மாறி ஏதாவது கஷ்டமான இடங்களுக்கு போன பிறகு உயிர் வாழணும் என்று ஒரு சந்தர்ப்பம் வரைக்குள்ள இந்த கொடியில் வந்து ஒரு துண்டை வெட்டினா நிறைய தண்ணி வருமாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு ஒரு அடி ரெண்டு அடி கொடியை வந்து துண்டா வெட்டினா ஒரு பக்கத்துலேருந்து தண்ணீர் வருமாம். ஒரு ஒரு கப் அப்படி தண்ணி வருமாம். அந்த தண்ணியை குடிச்சு உயிர் வாழலாமான்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். தண்ணீர் கொடின்னு சொல்லுவினோம். இது வந்து கூடுதலாக எப்படியான இடங்களில் வளரும்னு சொன்னால் இந்த ஈரவலயங்கள், அதாவது தண்ணீர் வந்து மேலால் இருக்கிற இடங்களில் வள வளரக்கூடிய ஒரு கொடி தான் அந்த கொடி. மிக பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த குகையை பாருங்க, இந்த குகை மாதிரி இருக்குது என்ன. இந்த பாருங்க, இதுக்குள்ள இந்த மண் மண்ணின் அடையாளங்களை பாருங்க. இதுக்குள்ள ஏதோ போய் வந்திருக்கு நடுகலும். பாருங்க, அப்படி பார்க்க தெரியுது. உள்ளுக்கும் நான் அப்படியே பார்த்தேன்னா ஏதோ வெள்ளையாக தெரிஞ்சுது. ஆனால் நான் கூடுதலாக அதுக்குள்ள நிற்கல, என்ன இருக்குதோ என்ன மாதிரியோன்னு தெரியல. தனியாக போகிற வழியாக நான் ஒன்றையும் பார்க்கல. நீங்கள் கண்டிருப்பீங்க நினைக்கிறேன். ஒரு குகை மாதிரி இருக்குது. சில பல இதுகளுக்குள்ள என்ன வாழும்னு சொன்னால் இந்த சொல்லி நம்ம அழுங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காணொலியில் நான் போடுறேன்னு பாருங்க, அது அழுங்கன்னு சொல்கிறது. ஸோ அதுகள் இப்படியான குகைகளுக்குள்ள வந்து வாழ்கிறது நினைக்கிறேன். அது வாழ்கிற ஒரு இடமாக தான் இருக்கும் இந்த இடம். இந்த மரத்தை பாருங்க, அப்படியே சரிஞ்சிருக்கு. அந்த மரத்தின் வேருக்குள்ளே தான் அது கூடுதலாக வாழ்ந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படியே எல்லா இடங்கள்லையும் இந்த அமைப்பு வந்து இருக்குது. மிக ஒரு அந்த அதாவது மண்ணரிப்பு எங்களுக்கு ஒரு பயத்தையும் அதோ அதே நேரம் ஒரு இதனுடைய ஆபத்தையும் எங்களோட மனசில் கொண்டு வர ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்குது. அதுக்காகத்தான் இதை நான் பதிவிட்டு நான் பார்த்த உடனேயே இதை நான் உங்களுக்கு காட்டணும், இதனுடைய ஆபத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணும். மண் அகழ்வால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துக்களில் ஒன்றாக இந்த மண்ணரிப்பு இருக்குது. பட் இது இயற்கையாக ஏற்பட்ட ஒரு மண்ணரிப்பு. இருந்தாலும் இந்த மரங்கள் இருக்கிறபடியாக அதனுடைய தாக்கம் மிக குறைவாக இருக்குது என்று உங்களுக்கு சொல்லணும் என்றக்காண்டி சொன்னால், அது எப்படி தடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த வேர்களின் ஊடாக அந்த மண்ணரிப்பு வந்து மிக குறைவாக இருக்குது. ஆகவே நாங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை எங்களுடைய சிறுவர்களுக்கு தெரியப்படுத்தும். மரங்களை நடுவதற்கும் அதனை வளர்ப்பதற்குமான ஆர்வத்தை நாங்கள் ஏற்படுத்தணும். அதனூடாக இந்த இப்படியான பிரச்சனைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட எங்களுடைய இந்த உலகத்தை மண் அரிப்பிலிருந்தும் அதனால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்தும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த ஒரு நல்ல விஷயத்தை நாங்கள் செய்தவர்களாக இருப்போம். ஆகவே இது ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுடைய ஆதரவு இந்த காணொளிக்கும் எனக்கும் இருக்கும் என்று நம்பிக்கொண்டு இந்த காணொலியத்தோட முடிச்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல அருமையான காணொலியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த காணொளிகள் அல்லது இதை போன்ற நல்ல காணொளிகளை பார்ப்பதற்கு எம்எல்எஃப் ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் பதிவிடுகின்ற எல்லா காணொளிகளுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சேரும். நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணினீங்கன்னா அந்த காணொலியோடு சேர்ந்து என்னுடைய சேனலில் இருக்கிற எல்லா காணொளிகளையும், இயற்கை தொடர்பான காணொளிகளையும், அதோட இந்த காடுகளில் இருக்கிற மர்மமான கோயில்கள் தொடர்பான காணொளிகளை நான் இந்த சேனலில் பதிவிட்டு வாரேன். அதனையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மீண்டும் ஒரு அருமையான காணொளியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். உங்களுடைய ஆதரவையும் கேட்டு நின்று நன்றி, வணக்கம்.